Hi viewers, welcome to interesting review channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னா Veera Dheera Sooran. Veera Dheera Sooran படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்க படம். வாங்க படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். படத்தில் ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டானு கீழே விசுவாசியாக இருந்த ஒருத்தனுக்கு துரோகம் நடந்துச்சுன்னா அவன் வந்து எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறான் அப்படிங்கிறது தான் படத்தோடைய கதை. ஆனால் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீன் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா வராங்க, வந்து ஒரு டான் வீட்டில் வந்து இந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்டை காணோம், இங்கே தான் வந்தார், எப்படி உங்களால் தான் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து அவங்கள்ட்ட நியாயம் கிடைக்கலன்ன உடனே டக்குன்னு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அதுக்குள்ளே அவங்களால போக முடியல. ஒரு டக்குன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு மர்மமாக நடக்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. டக்குன்னு அவங்களுக்கு அவங்க காணா போகிற மாதிரி காமிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி காமிக்கிறாங்க. இப்படி தான் கதை ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட அந்த அம்மா போயிட்டு இந்த மாதிரி அந்த அவர் போயிட்டு இந்த மாதிரி தன்னோட ஒய்ஃபை காணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாரு இல்லைங்களா, அவரை வந்து எஸ்ஜே சூர்யா தான் அதாவது ஐபிஎஸ்ஸாக வந்து அவர் வந்து அவரோட கேஸை எடுத்துக்கிட்டு வெறும் ஒரு மணி நேரம் தான் தன்னோட ஒய்ஃபை காணும்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கே எஸ்ஜே சூர்யா அந்த கேஸை எடுத்துக்கிறாரு. ஏன் எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே ஒரு பின்னாடி உள்குத்து இருக்குது. என்னென்னா, அவருக்கும் அந்த டானுக்கும் ஒரு பகை இருக்குது, பழைய பகை. அது எதனால் வந்துச்சு, அதில் நமக்கு ஹீரோவுக்கு என்ன சம்மந்தம் எல்லாமே வந்து வரும். பார்த்தீங்கன்னா இவர் வந்து எஸ்ஜே சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா டானை வந்து எப்படியாவது போட்டு தள்ளணும்னு நினைப்பார். அவங்க டானை எப்படியாவது எஸ்ஜே சூர்யா போட்டு தள்ளணும்னு நினைப்பாங்க. இதுக்கு அந்த டான் வைக்கிற ஆள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ வந்தாரா, அவர் வந்து என்ன செஞ்சார், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த எஸ்ஜே சூர்யாவை கொன்னாரா, என்ன ஏது அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. ஒரு கமர்ஷியல் நேச்சுரல் ரெண்டுத்தையுமே 50-50% கலந்து, ஆஹா என்னடா ஒரு மாதிரி ஸ்லோவாக போகுது, ஆனாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு மாசம் அப்படி ஏறும், ஆஹா சூப்பரா இன்னொரு கொஞ்ச நேரம் மாசம் இருக்குன்னு பார்த்தா டக்குன்னு இறங்கி அப்படியே அமைதியாக போயிட்டுருக்கோம். திடீர்னு பார்த்தா டக்குன்னு ஏறும், திடீர்னு பார்த்தா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விக்ரம் ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு சம்பவம் பண்ணிட்டாருமாங்க. என்னடா சம்பவம் பண்ணாருன்னு பார்த்தா அது என்ன சம்பவம் பண்ணாரோ காட்டினாரோ இல்லைங்களோங்க. ஆனால் ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று காட்டினாங்க. அது உண்மையாலுமே விக்ரம் வந்து ஒரு ரசிகர்களுக்கு ரொம்ப வருஷம் கழித்து ஒரு செம ட்ரீட்டாக இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வில்லன் வந்து ரொம்ப அப்படியே எமோஷ்னலாக வந்து சூப்பராக நடிச்சிருந்தார். அப்படியே அந்த விக்ரமை வந்து பாசமாக வந்து ஒரு நயவஞ்சகமாக வந்து பாசமாக விசாரிக்கிறதாகட்டும், ஒரு அக்கறை உள்ளவங்க மாரி காட்டிக்கிறதாகட்டும், அவரோட நடிப்பு வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷாரா அவங்க வந்து எப்பயுமே சார்பட்ட பரம்பரையிலே பக்காவாக பின்னிருப்பாங்க. இதில் சொல்லவா வேணும், இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் கேரக்டர்னால் அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது, பின்னிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இவரை பற்றி சொல்லி ஆகணும், சுராஜை பற்றி. அவர் மலையாளத்தில் வந்து பயங்கர காமெடி ஆக்டரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயங்கர சீரியஸாக நடிச்சிருக்காரு. ஒரு லைட்டாக ஒரு சிரிப்பு கூட இல்லைன்னா பாருங்களேன். அவர் வந்து அந்த இன்டர்வியூஸில் பார்க்கும்போது டக்குன்னு அவர் அந்த டேரக்டர் சாரை பற்றியும் விக்ரம் சாரை பற்றியும் சொல்லும்போதும் அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு. விக்ரம் சாரை வரும்போது தேனீச்சி கூடு இல்லை தேனீச்சி கூடு அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லைங்களா. அது பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளம் கலந்த தமிழ், அது நம்ம ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து அந்த திடீர்னு அங்கே இருக்கிற லைட் பாய் அந்த ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து டக்குன்னு இப்போ அவங்களா பேசாமல் போனால் கூட விக்ரம் சார் வந்து ஏ குமார் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறது, நான் நேற்றுக்கு சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பார். உடனே அவங்க எல்லாமே நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. இவர் வந்து அந்த பாடி ஆக்ஷன் பண்ணி அந்த மலையாளம் கலந்த தமிழில் பேசின விதமாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர காமெடியாக இன்டர்வியூவில் என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் அதேமாரி படத்தில் இருக்கும்னு எதிர்பார்த்தா நோ, அதில் படத்தில் என்டையராக மாற்றிட்டாங்க. பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக ஒரு கிரிப்பான ஒரு கேரக்டர், ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் பக்காவாக பண்ணிட்டார். பார்த்தீங்கன்னா படத்தில் எல்லாமே வந்து இந்த பாகம் 2ல் பர்ஃபெக்டாக வந்து முடிகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா இழுத்துட்டாங்க கொஞ்சம். ஆனால் வந்து அதுக்காக படம் ஃபுல்லாக நல்லா இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. படம் கண்டிப்பாக படம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. படம் வந்து என்ன இன்ட்ரெஸ்டிங் ரிவ்யூ கொடுக்கக்கூடிய மார்க்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 10க்கு 6.9 கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு படம். விக்ரம் ஃபேன்ஸுக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு ட்ரீட்டு தான் அப்படின்றத நம்ம எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் சொல்லலாம். சூப்பர் படங்க. அதாவது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அருண்குமாருக்கு ஒரு அவரோட கரியருக்கு ஒரு அடுத்த ஸ்டெப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக எல்லாருக்கும் டைம் இருந்தால் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரிவ்யூவில் பார்ப்போம். பாய்.